அது அப்படி போச்சு, இது இப்படி போச்சு. ஏன் சார், மூணாம் தரம் கல்யாணம் வைக்க சட்டத்தில் இடம் இருக்கா?
முன்ன இடுப்புல இருந்து கையாடுறா. என்னடா கொஞ்சம் கொஞ்சமா குறைக்கிற, எடுறா கைய. கல்யாணம் பண்ணிக்க போறது மூணாம் தாரம், இதுல இடுப்புல என்னடா கைய? டேய், சட்டத்துல இடம் இருக்குதோ இல்லையோ, உன் சம்பளத்துல இடம் இல்லை. நீ போய் பெருமூச்சு விடு.
இந்த உடம்புலையா?
தம்பி,
வந்தான் ஐயா மேஜக்கு மனிதன்.
என்ன பேப்பர் படிக்கிறீங்க? ரிசல்ட் என்னாச்சு?
உங்க வயசரிச்சல கலப்பாதீங்க ஐயா. என்ன பார்த்து காப்பி அடிச்சவன் நம்பர்லாம் இருக்குது, என் நம்பரை காணும் ஐயா.
As usual. ஆமா, எஸ்எஸ்எல்சில ரெண்டாவது வருஷம் தானே?
சார் கொஞ்சம் மரியாதை கொடுத்து பேசணும். சுத்தமா மூணாவது வருஷம்.
Very good.
ஆனந்தம்,
அதுல ஒன்றும் குறைச்சல் இல்லை.
ஏன்பா உன் ரிசல்ட் என்ன ஆச்சு? ஏன்டா இந்த அசைச்சிருப்பு?
இல்லம்மா, அடுத்த தெரு பயலுங்க எல்லாருமே ஃபெயில் ஆயிட்டாம்மா. நம்ம சேர்மேன் பொண்ணு சேர்லயே ஃபெயில் ஆயிட்டான். பிரின்சிபால் பேரன் இருக்கிறானே, அவன் என்ன அழகா படிச்சான், அவன் படிச்சு படிச்சு பேரன் ஆயிட்டான். ஆனா அவ்வளவு தூரம் ஏன், நம்ம கணக்க புள்ள மாமன் எவ்வளவு பெரிய புத்தி.
போதும்டா, உன் ரிசல்ட்ட சொல்லு.
சொல்லித்தான் தெரியணுமா? விளம்பரத்துல கூட பார்த்தேம்மா, என் பேரை காணும், மறந்துருப்பாங்கம்மா.
மூட வாய, ஒழுங்கா படிக்க தெரியல, ஊரார பத்தி நல்லா பேச தெரியுது.
எம்மா எம்மா கூப்பிட்டீங்களா?
என்ன கூட கூப்பிட்டீங்களா?
ஆமாயா, ஆமா கூப்பிட்டேன். என்னமோ இவனை வெளியூருக்கு அனுப்பணும் அப்படி இப்படி எல்லாம் பிரமாதமா பேசுறீங்களா? பாத்தீங்களா, இன்னும் சாப்பிடாம இருக்கா. இங்க நான் இருக்கேன், கேக்குறேன், வெளியூர்ல யாரையா இருக்காங்க, யார் கேட்பாங்க? நல்ல வேளை உங்க பேச்செல்லாம் கேட்டு இவனை டூருக்கு அனுப்ப முடிவு பண்ணிருந்தேன். இப்ப நான் பொழைச்சேன்.
என்னத்த சொல்றீங்க? என்ன வெளியூருக்கு அனுப்பி வைக்கவா முடிவு பண்ணிருந்தீங்க?
ஆமா, நீதான் சாப்பிடலையாடா, அத பத்தி உனக்கு என்ன?
இப்ப நீங்க சொல்லுங்க. நான் 2 தடவை சாப்பிடுறேன், 2 தடவை சாப்பிடுறேன்.
எம்மா எம்மா எம்மா, இனிமே நீங்க அனுப்பாம இருந்தீங்க வெறுஞ்சோத்தை தின்னுபிடுவான். அனுப்பிச்சிருங்க, போனா போறான் பாவம். அனுப்பிச்சிருங்க.
என்ன யோசிக்கிறேங்களா?
முகம் மாறுதே, மனசு மாறுதே.
கண்ணு மாறுதா? ஐயோ, முடிவை மாத்த போறாங்க போல தெரியுது.
ஐயோ தொண்டையில என்னமோ போட்டு உருட்டுறாங்களே. எம்மா எம்மா எம்மா, ஐயோ வேணாம் வேணாம், சும்மா எம்மா மாத்தாதீங்க மாத்தாதீங்க.
அத்தை அத்தை மாத்திராதீங்க, அத்தை நான் சொல்றதை கேளுங்க.
எம்மா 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 எம்மா,
நீங்க அதே முடிவு சும்மா அத்தை சொல்றாங்கல்ல.
சும்மா இருங்கடா, சும்மா இருங்கடா. செல்வம், உன்னை மெட்ராஸ் அனுப்புறதா முடிவு பண்ணிட்டேன்டா.
ஆனந்தம், இப்ப ஐயா அப்படியே உல்லாச பயணத்துல போய்கிட்டே இருக்காரா.
நான் தாண்டா பின்னால வந்துகிட்டே இருக்கிறேன்.
அம்மா அத்தான் கூட என்னையும் அனுப்புமா?
Cut cut cut, immediate cut. அனுப்புறேன்.
இல்ல இல்ல இல்ல, ரொம்ப கட் பண்ணும், ரொம்ப கட் பண்ணும். நாங்கெல்லாம் ஆம்பளைங்க, சமுத்திரத்துல குதிச்சு மணல்ல நீஞ்சுவோம். உன்னால முடியுமா பெண் பேதாய்?
மலையில ஏறி அப்படியே தலை மேல குதிப்போம்.
தலை வயித்துக்குள்ள போயிடும். கிணு கிணு ஆட்டம் வச்சு.
டே செல்வம், அப்படி எல்லாம் செய்யாதடா.
இல்ல அப்படிலாம் செய்ய மாட்டோம். சும்மா ஒரு உதாரணம் சொல்லி அவளை மடக்கிறோம் அப்படியே. நீ போ, நீ போ, நீ போ, நீ வரக்கூடாது.
பாரு, அவன் சொன்னா ஏன்னு கிடிச்சிட்டு போற பாரு.
எப்ப பிரயாணம்
ஆரம்பிச்சுட்டான்.
மெட்ராஸ் மேனேஜருக்கு சங்கால் பண்ணி அவர் வந்த உடனே ஒரு திட்டத்தை தயாரிச்சு உன்னை அனுப்பிச்சு வைக்கிறேன்.
என்ன தரு, இவ்வளவு நேரம் சாப்பிடாம இருந்தா உடம்பு என்னத்துக்காகிறது? உங்களுக்கு பசிக்கவே இல்லையா? வாங்க போய் சாப்பிடலாம். இன்னைக்கு பாருங்க நான் எவ்வளவு சாப்பிட போறேன், வேடிக்கை பாருங்க. வாங்களேன்.
டேய், நீ சரியான பயடா. நீ எத்தனையோ பேர் பறந்துருக்கான்டா. இத மாதிரி ரெக்கை இல்லாம பறந்தவன நான் பார்த்ததே இல்லடா.
ஏன் தம்பி நீங்க சாப்பிட போலீங்களா?
போங்கய்யா, யாருக்கையா சாப்பாடு வேணும்? பெத்த புள்ள நான் ஒருத்தன் இங்க நின்னுகிட்டு இருக்கேன் குத்துக்கல்லு மாதிரி. இந்த செல்ல பிள்ளையை கூட்டிட்டு போறாங்களே அவங்க.
பரவாயில்ல, போய் சாப்பிடுங்க.
நான் என்ன ரோஷம் கட்டவனா? வாங்க.
சரி, இன்னைக்கு பிரியாணி.
பிரியாணி.
டேய் ஆனந்தம், நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்காடா?
அம்மா மறந்து போச்சே. ஐயோ, ஞாபகம் இருந்தா சொல்லிடுங்களேன்.
அதான்டா, செல்வத்தை விட்டு நீயும் மேனேஜரும் அப்படி இப்படி அசையக்கூடாதுன்னு.
ஓஹோ, அது ஞாபகம் இருக்குது. என்ன மேனேஜர் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? முழிக்கிறாரு, ஞாபகம் இருக்கான்.
செல்வம், நீ தண்ணி குடிக்கணும்னா கூட டாக்டர் கேட்டுட்டு தான்ப்பா குடிக்கணும்.
ஏய் ஆமாண்டோய், அவர் எங்கேயாவது தண்ணி குடிக்க போயிருந்தாலும் அது வரையிலும் நீ பொறுத்துக்கத்தான் வேணும்.
அடாடாடாடாடா, சும்மா இருடா.
சரி,
சரி அத்தை, கமலா எங்க?
ஆரஞ்சு கூடையில கிடக்கும்.
எங்க அத்தை?
உன் கூட அனுப்புறேன்னு சொல்லி கோச்சிட்டு இருக்காடா, கூட்டிட்டு வர.
கூட்டிட்டு வாங்க, கூட்டிட்டு வாங்க, கூட்டிட்டு வாங்க.
சரி, என்னடா அம்மா அப்படி சொல்றாங்க?
பேர் என்னமோ மெட்ராஸ், நிலைமை என்னமோ எஸ்டேட்.
அங்க வந்து எனக்கு இதே கட்டுப்பாடு தானா?
பாடு கட்டா வைக்க முடியாது.
போடி, வெளியூருக்கு போறவனே சந்தோஷமா வழி அனுப்பி வைக்காம என்னடி?
அத்தை பேசாம இருங்க. இப்போ நான் கமலாவை சிரிக்க வைக்கிறேன். ரெடி?
நீ இதுக்கு மேல சிரிக்காதம்மா, இவன் இங்க தங்கிட போறான்.
சும்மா இருந்துண்ணா. அத்தா மறக்காம என்னோட டெய்லி ட்ரங்க்ல பேசணும்.
அடாடா, நீ என்னம்மா ட்ரங்கு கள்ளி போட்டின்னுகிட்டு.
அதான் சும்மா இருடா. சரி சரி, நேரமாச்சு, ராவுகாலம் வரப்போது, புறப்படுங்க சீக்கிரம்.
மாலை போட்டு ஏன் ஆளு யாரு என்னன்னு தெரியாதபடி முகத்தை மறைச்சு ஏன் மாலை போடுறீங்க?
ஆனந்தம், முதலாளி
அவருக்கு டெங்கி ஜுரம், ஒரு வாரம் வர்றதுக்கு.
ஏற்பாடுகளை கவனிக்க நாங்க வந்திருக்கோம்.
நல்ல வேலையை செய்தீங்க. வாங்க மேனேஜர். யோ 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 நில்லுங்கய்யா. எப்படியே நடந்து நடந்து இடத்தை தேய்ச்சிக்கிட்டு இருந்தா காணா போனவன் தலைகிட்ட வந்து குதிப்பானா?
அதுக்கு என்ன இப்ப என்ன செய்ய சொல்றீங்க?
யோ, நான் சொன்னனா இல்லையா, அடிக்கடி ரயிலை விட்டு இறங்கி வந்து பாத்துங்கன்னு.
ரன்னிங்ல எப்படிங்க பாக்குறது?
நின்னீங்கள பாக்குறது, அதான் ரயில் நின்னவன வந்து பாக்குறது.
நின்னீங்களா? சரி, நான் தான் பார்க்கல, நீங்க தான் அவர் கூடியே இருந்தீங்களே, நீங்களாவது பார்க்க கூடாதா?
ஐயோ, நான் பார்க்காம ஐயா இருந்தேன், அடிக்கடி பார்த்துட்டு தானே ஐயா இருந்தேன். அவன் என்னமோ காலுக்கு தலைக்கு இழுத்து போட்டு முக்காடு போட்டுட்டு தூக்கிக்கிட்டு இருந்தான். சரி, பையன் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு தான் சும்மா இருந்தேன். இவன் தலகாணியை போத்தி வச்சுட்டு இப்படி தலைமறைவா போடுவான்னு யார் ஐயா கண்டது?
ஏன் உடனே முக்காடு நீக்கி பாக்குறது?
ஐயோ, அந்த புத்தி போகலையா. முக்கார நீக்க வேண்டியது, முடிச்ச வைக்க வேண்டியது, இல்லைன்னா கத்திரிக்கோளோட மோர் மார்க்கெட்ல அலைய வேண்டியது, எல்லாம் கிரிமினல் மூளை தானே.
சரி சரி, விளையாட்டுலாம் போதும், மேற்கொண்டு என்ன செய்யலான்னு யோசிங்க.
யோசிச்சுட்டேனே.
எப்படி?
அம்மா வந்து கேட்பாங்க, எங்கடா செல்வன்னு. நான் நகத்தை கடிக்கிறேன், நீங்க நம்ம நம்மன்னு காதை கடிங்க. நம்ம ரெண்டு பேரையும் பார்த்து அம்மா நர நரன்னு பல்ல கடிக்கட்டும்.
உங்களுக்குள்ள என்ன தகராறு? ஓஹோ, ரயில்ல வரும்போதே முதலாளிய காணுமா?
என்னையா பாக்குறீங்க அங்க சொல்லுங்களேன்.
ஆமா சார், வரப்ப நடுவில் எங்கேயோ இறங்கி போயிட்டாருன்னு தோணுது.
அட அப்படி போயிருந்தாதான் கண்டுபிடிச்ச புள்ளாம ஐயா. அவன் லட்சாதிபதி விட்டு புள்ளன்னு தெரிஞ்சுக்கிட்டு திருட்டு பையன் எவனாவது கடத்திக்கிட்டு போயிருந்தா?
ஆனந்தம், கொஞ்சம் அமைதியாரு. முதலாளியம்மா வரத்துக்கு முன்ன ஆளுக்கு ஒரு இடமா தேடி செல்வம் எங்க இருக்காருன்னு கண்டுபிடிச்சிருவோம். அது வரைக்கும் விஷயம் ரகசியமாவே இருக்கட்டும். நல்ல ஐடியா.
யோ, உங்க ஐடியா இந்த நேரம் தேவையில்லை. முதல்ல யார் யாரு எங்கெங்க போய் தேடுறதுங்கிற தொகுதி வாரியா டியூஷனை.
இல்லையா, நீ எங்க போனாலும் விட மாட்டேன்.
என்னாச்சு? என்னாச்சு?
அங்க என்னென்னமோ ஆச்சு. இங்க நடந்த அநியாயத்தை கேளுங்க.
இங்க என்னாச்சு
சார்? இவ என் தங்கச்சி.
என்னது உங்க தங்கையா?
ஆமா, பேரு செல்வகுமார்.
பேரு?
நாங்க ரெண்டு பேரும் பேட்டு முட்டை நாடிட்டு.
நாட்டு முட்டடா?
அண்ணனும் தங்கச்சியும் பாட்டு முட்டை நாடி.
ஐயோ கேளுங்க ஐயா, பேட்டு முட்டை நாடிட்டு ரோட்ல நடந்து வந்துகிட்டு இருந்தோம்.
ஏன் நடந்து வந்தீங்க? டாக்ஸில வரப்படாதா?
யோ விஷயத்தை கேளுங்க ஐயா. பேட்டு முட்டை நாடிட்டு ரோட்ல நடந்து வந்துகிட்டு இருந்தோமா, அப்ப இவ கொஞ்சம் முன்னாடி போயிட்டா. செல்வம் செல்வம்னு கூப்பிட்டேன். அந்த சமயத்துல இந்த டாக்ஸி டிரைவர் ஓடியாந்ததும் என் தங்கைய செல்வம்னு சேர்த்து புடிச்சு தூக்கிட்டான் சார்.
தூக்கி
தூக்கி கீழே விட்டுட்டேன். விட்டுட்டு தான் ஓடியாந்த.
கேட்டீங்களா?
அடாடா, என்னப்பா நீ பாம்பு மாதிரி செய்யற? எங்க முதலாளி பேரு செல்வம். அவரை காணான்னு ஆனந்தம் தேடிட்டு போனாரு. நீ செல்வம் செல்வம் அப்படின்னு சொன்ன உடனே ஆள் யாரும் தெரியாம ஒரே பாய்ச்சலா பாய்ச்சாரு. அவ்வளவுதான்.
என்ன சார் தெரியாமே? ஆணுக்கும் பெண்ணுக்கும் வித்தியாசம் கூடவா தெரியாது?
எங்க தெரியுது? மங்கையர் உலகம் மாங்காய் ஊறுகாய. இது புடவை கட்ட வேண்டிய இடுப்புல பேண்ட், மேல பனியன்னு, மப்ளரு, கரண்டிக்கு பதிலா பேட்டு முட்டனு, ஜடைக்கு பதிலா கிராப்பா.
கிராப் இல்லையா, கேப்.
கேப்பா சோப்போ. நீ பொம்பளைங்கிறது என்ன ஹோப்பு? அட சேலையை தான் விட்டா பேண்ட் போட்டுக்கிட்ட, பேரைய ரிவர்ஸ்ல மாத்தி வச்சுட்டா யாருக்கு ஐயா புரியும்? அதான் என் சிறைதானே கட்டி பிடிச்ச.
ஏன் ஜன்னி வந்த மாதிரி அலற? இப்ப என்னையா நடந்து போச்சு? என்ன நடந்ததுன்னு அப்படி ஆக்ஷன்ல சொல்றாரு, அவ்வளவுதான்.
ஓஹோ, இனிமே உங்ககிட்ட பேச புண்ணியம் இல்ல. நான் நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கே போறேன். வாமா நீ.
உனக்கு எது இஷ்டமா செஞ்சுக்க பையன்.
ஐயோ மேனேஜர், என்ன அது சிபாரிசு பண்ணி அனுப்புறீங்க? இந்த வேஷத்துல இந்த செல்வம் பையனை தேடிக்கிட்டு போனதுல போலீஸ் ஸ்டேஷனுக்கு எத்தனை கேஸ் போயிருக்கு தெரியுமா? என்ன பத்தி 7. ஒரு டசன் ஆச்சுன்னா உள்ள பிடிச்சி வச்சு போடுவாங்க.
ஆனந்தா, ஒண்ணு நான் போலீஸ் காமிச்சிருவேனா? நான் இல்ல இல்ல,
நீங்க போறீங்களா? தேதி என்னைக்கு அது?
நீ உட்காரப்பா, நீ வேடிக்கை பண்ணாத. ஆமா, மேனேஜர் மாணிக்கத்தை பாத்தியா?
நான் பாக்க அந்த மனுஷன் என்ன வல்லியா அங்க?
நிழலு கூட வரலப்பா.
உருவம் வந்தானா இல்லையா?
இல்ல.
அடராமா, என்னடா அது தேட போனவன தேடிட்டு ஒருத்தன் போகணும் போல இருக்குது.
ஹலோ, யாரது?
ஹலோ, யாரு பேசுறது?
ஏ யோ, நீ போன வைப்பா, போன வைப்பா.
எஸ். நான் ஒரு ரூட்ல பேசுறேன்.
அது உனக்கு பெரிய கொடுமைப்பா உன்னோட. நான் தான் சிவப்பராசு பேசுறேன்.
நான் பரிமளம் பேசுறேன். இங்க யாரோ ஒரு சிலோன் ஆசாமியோட மாலா காதல் நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கா. உடனே புறப்பட்டு வந்தா கையும் களவுமா பிடிக்கலாம். எனக்கு தலைவர் பதவி கிடைக்க இதான் நல்ல சந்தர்ப்பம். வரீங்களா?
சரி. அட எவ்வளவு நேரம் ஆச்சுது? சே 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 சே, இத மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க நமக்கு பிடிக்கிறது இல்லை. அச்சு, ஆனா மரியாதை இல்லாம இருக்கிறேன். பெரிய மனுஷன் பேசிட்டு என்னடா இப்படி பேசுறேன்?
வேணா பேசலாம்டா.
Just minute.
எங்கடா அந்த மேனேஜர் பசங்களை காணோம்?
மேனேஜர் பசங்களா போடா, வாடகைக்கு வந்த பையன் கீழே இறங்கி போடா.
எங்கடா விட்டாங்க?
அடிக்கடி வாங்காத, என்கிட்ட ஒழுங்கா நடந்துக்க.
ஏண்டா?
தம்பி, இப்ப எங்க அம்மா வரப்போகுது, அந்த செல்வம் மாதிரியே நடந்துக்கணும்.
ஆமா, இப்படி.
ஓவரா ஆயிட்டு கிட்டு பண்ணுன நான் அப்படிம்பேன்.
சரி.
ஞாபகம் வச்சுக்கோ.
ஓஎஸ்.
என்ன அந்த கலாமன்றத்துல கால வார மாதிரி மாறாதரா.
ஐயோ ஐயோ,
இந்த மாதிரி நீ அதை மாதிரி நடந்துக்கிட்டீங்கன்னா இருக்க இருக்க இன்க்ரிமெண்ட்.
எக்ரிமெண்ட்.
ஆமா, அது பப்பர்மெண்ட் அப்புறம் வாங்கி தரேன்.
அப்படி எக்ரிமெண்ட் போட்டு கொடுத்துறேன்.
செல்வம், செல்வம், எப்படி அப்பா இருக்க?
ஐயோ சௌக்கியமா இருக்க, எல்லா வசதியும் இருக்குது.
சௌக்கியமா இருக்கியா? உனக்கு எல்லாம் வசதியா இருக்கா?
ஆனா ஐயோ ஐயோ 24 மணி நேரம் ஒத்திக்க பாக்குறானே, அதான் தாங்க முடியாத கொடுமை.
ஆனந்தம், என்ன ஒத்திகை?
கொடுமை தாண்டாப்பா, கொடுமை தான். அம்மா வேற ஒண்ணும் இல்லம்மா, அங்க வீட்டிலேயே அடங்கி இருந்துட்டான். இங்க நாலு பெரிய மனுஷத்துல பழகணும் இல்ல, அது எப்படி என்னங்கிறத நாங்க ரெண்டு பேரும் ஒத்திக்க பார்த்தோம். அதானே மேனேஜர்?
அத்தை, ஆமாங்க, இவனை பத்தி ஒரு பெரிய விஷயம் இருக்கு, சொல்லிடுறேன். என்னடா என்னடா என்னடா
டே ஆனந்தம், டே உன் விரலுக்கு என்னடாச்சு?
அத்தை, இந்த விரலுக்குள்ள ஒரு பெரிய நாடகத்தை மடக்கி வச்சிருக்கேன்.
ஆமா ஆமா, விரல் வீங்கி வீராசாமின்னு ஒரு கதை எழுதிக்கிட்டு இருக்கேன். அதுல இவன் தான் கதாநாயகன். போட்டுக்கடாங்கிற மாட்டேங்கிறான். அதைத்தானே சொல்ல அதைத்தான் சொல்ல.
அதான் அதேதான். ஏய் கமலா, கமலா,
ஐயோ பாயிரானே பாயிரானே.
கமலா, எப்ப அந்த கமலா? நல்லா சௌக்கியமா இருக்கியா? இழைச்சு போயிட்டியா? எப்படி இருக்க?
அக்கா, உங்களை பார்த்த பிறகுதான் எனக்கு உயிரே வந்து.
நல்ல வேலை.
இப்பதான் எங்க உயிரே ஊஞ்சல் ஆடுது.
ஏ
போடா அந்த பக்கம், அந்த பக்கம் போடா.
டே ஆனந்தம், என்னடா அது?
என்ன பாய் இது? நம்ம வேலைக்காரவங்க கண்ணா பின்னால் அலைஞ்சுக்கிட்டு இருக்காங்க, இந்த கையை பிடிச்சு கொஞ்சிக்கிட்டு இருந்தா.
அப்படியா? போடா, உன் விரல நீ போடா.
உடைக்கிறான்.
அத்தை நீங்க வாங்க, இவனை பத்தி நான் பல பல விஷயங்கள் சொல்றேன். வாங்க வாங்க.
ஏய்யா மேனேஜர், இன்னும் பல பல விஷயம் சொல்றேன்னு கூட்டிட்டு போறானே, ஏதாவது உளறிப்பிடுவானா?
அதெல்லாம் ஒண்ணும் சொல்ல மாட்டாருங்க, அவர் ரொம்ப தங்கமானவர்.
தங்கமானவரா? யோ என்னையா செரிமானம் இல்லாம சிரிக்கிற மாதிரி.
கண்ணை பார்க்குமா? ஆமா, இன்னைக்கு தானே வர்றேன்னு லெட்டர் போட்டிருக்காரு, ஏன் இன்னும் வரல? நான் வேற டான்ஸ் ரிஹர்சலுக்கு வேற போகணுமே. இவர் சொன்ன நேரத்துக்கு வரமாட்டார்.
அப்பாடா தப்பிச்சேன், எப்படியோ நல்ல வேலையா தப்பிச்சேன்.
ஏன் இப்படி ஓடியாரீங்க?
மழை வர்ற மாதிரி இருந்தது, எங்கடா மழையில நனைஞ்சிருவோம்னு தப்பிச்சு ஓடியாந்துட்டேன்.
மழையில நனைஞ்சா என்ன?
நல்லா இருக்கு போ. உங்ககிட்ட சொல்றதுக்கு எவ்வளவு விஷயத்த மனசுல கொண்டுகிட்டு வந்திருக்கேன், அவ்வளவு நனைஞ்சு ஊறி பிஞ்சு போச்சுன்னா ஏன் இருக்கணும்?
சும்மா இருங்க. உங்களுக்காக நான் எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் தெரியுமா?
வியட் பண்ணிக்கிட்டு இருந்தியா? அது என்ன மாத்தது வியட்டு?
ரொம்ப நேரம் காத்துக்கிட்டு இருந்தேன்.
ஓஹோ, இங்கிலீஷ்ல சொன்னியா வெயிட் பண்ணதாக? இனிமே நீ இங்கிலீஷ் பேசாத. உன் முகத்தை பார்த்து தான் கண்டுபிடிச்சான் போல இருக்கு ஏபிசிடிய.
உங்க இங்கிலீஷுக்கும் என் இங்கிலீஷ் ஒன்று மட்டமா போகுது.
இல்லையே மற்ற சரியா இருக்குமே. என்ன என்ன சமாச்சாரம்? ஆமா அது இருக்கட்டும், நான் இங்கிலீஷ்ல ஒரு லெட்டர் எழுதி அனுப்பிச்சிருந்தேனே, அது நட எப்படி?
நடையா?
படிக்கவே சகிக்கல.
சைக்கிள்ல படிக்கப்படாது, உட்கார்ந்து நிதானமா ஆறாமற படிக்கணும். என்னாச்சு சீக்கிரம் சொல்லு. 10 ரூபா கொடுத்தனே.
அப்படின்னா நீங்க எழுதலையா?
ஆஹா, நான் தான் எழுதுனேன். அதை இங்கிலீஷ்ல டைப் அடிச்சு கொடுறான்னு ஒருத்தங்கிட்ட கொடுத்தேன். அவன் டைப் அடிக்கிறதுக்கு பதிலா அருமனையை வாசிவிட்டானா? என்ன ஆச்சு?
என்ன ஆச்சுதா? எனக்கு அடுத்தபடியா எனது தாயத்தான் அதிகமா காதலிக்கிறதாக எழுதி இருந்தது.
அடாடாடாடா பேய் பயலே. ஐயோ ஐயோ, டைப் அடிச்சு நேரம் அவங்க அம்மா கிட்டே கொண்டு கொடுத்துட்டானா? நான் உனக்குல டைப் அடிச்சு கொடுக்க சொன்னேன். அதுல ஒரு சிறு தப்பு நடந்து போச்சு. என்ன தெரியுமா? என் தாய் நாட்டுக்கு அடுத்தபடியா மனப்பூர்வமா உன்னைத்தான் காதலிக்கிறேன்னு டைப் அடிச்சு கொடுக்க சொன்னேன். அவன் ரிவர்ஸ்ல அடிச்சுட்டான் போல இருக்கு. 9 பேர்ல பையன்.
அடடே, அப்படியா விஷயம்?
என்ன குளிர்ச்சி, என்ன குளிர்ச்சி. இன்னும் கொஞ்ச நேரம் தோள் மேல கை வச்சிருக்க கூடாது.
இனிமே நீங்களே எழுதுங்க.
என்னத்துக்கு நான் எழுதுனுங்கிறேன். இப்பதான் பவானி காவேரி ஒண்ணு சேர்ந்த மாதிரி சேர்ந்துட்டோமே. அது இருக்கட்டும். நீலா, உன்னை ரொம்ப நாளா கேட்கணும்னு நினைச்சேன். உனக்கு அப்பா அம்மா யாரும் இல்லையே?
ஏன் இப்படி கேக்குறீங்க?
நல்லவங்க அதிக நாள் இருந்தது கிடையாது.
எனக்கு யாருமே இல்லை.
அதானே கேட்டேன். சுத்தமானவங்க, ரொம்ப நல்லவங்க. ஆமா, இங்கிலீஷ்னா எங்க அப்பாவுக்கு பிடிக்கும்னு சொன்னியே, அந்த அப்பா யாரு?
அதுவா என்னை வளர்த்தப்பா.
ஏன் என்ன அவரு போகல? ஏன் லேட் பண்றாரு? ஆமா, எங்க வேலை செய்யறாரு?
அவரு லாரியில.
லாரியில ஓடுறாரா? ஏன் இப்போ போயிருக்கணுமே, ஏன் லேட் பண்றாரு? ஓஹோ, உள்ள போவாரு போல இருக்கு. நீலா,
ம்
நீலா,
ம்
எனக்கு உன் மேல ஐயோ அது இருக்கு, என் மேல உனக்கு அது இருக்கா?
இல்லாமலா?
அதான கேட்டேன். நீலா, இந்த உலகத்துல ஒரு ஈ காக்கா கூட நம்மள போல காதலிச்சிருக்க முடியாது.
என்ன சொல்றீங்க?
புரியல? ஒரு அம்மிங்க பாட்டு உண்டா? ஒரு நந்தவனம் உண்டா? இல்ல ஒரு டியூட்டு உண்டா? இல்ல சந்தனம் வர்றது உண்டா? தேய்கிறது உண்டா? ஒரே நாள், ஆஹா, ஒரே நாள் சந்திச்சோம். Develop, full develop.
போங்க.
அண்ணன் நடையும் சின்ன இடையும் பின்னல் ஜடையும்.
அடடே, ஜடைய கூட வர்ணிக்கிறீங்களே.
சடை, இது ஒரு சடை.
குடுங்க. நீலா,
யாரு இவ்வளவு நீளமா கூப்பிடுறது?
மாலாமா,
போகலாமா? ஏன் கூப்பிடுறாங்க?
நாளைக்கு கலாமன்ற பொன்விழா இருக்கு, அதுக்கு டான்ஸ் ரிஹர்சல் நடக்குது. நான் அர்ஜென்டா போகணும்.
இரு, நம்ம ரிஹர்சல் நின்னுகிட்டே இருக்க, எப்ப உட்கார வைக்கிறது?
நாளைக்கு பேசலாம், நான் வர்றேன். சீரியோ.
அது கீரியோ பாம்போ, போறியா போ, பூரியோ உருளைக்கிழங்கு ஹோட்டல்ல போய் சாப்பிட்றேன் போ.